அட்டகாசமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது ஜெய்தூன் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இது வந்து இந்த வெயிட் பண்ணுறவங்க இடம். நல்லா வெயிட் பண்ணுறதுக்கு நல்லா சோபாலாம் போட்டு நீட்டாக ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளே நல்லா டெக்கரேஷன். இப்போ வந்து கீழே மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து 2 ஃப்ளோரில் வருது, இன்னும் ஓப்பன் பண்ணல. நல்லா ஒரு டெக்கரேஷன் பண்ண கத்தாரில் இருக்குங்க. ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட் வந்து கத்தாரில் இருக்குது. அவங்க தான் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸெலாம் அவங்க யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒருத்தர் யூனிஃபார்ம். ஆனால் விலை தாங்க பயங்கரமான விலை. விலையை பாருங்கள், ஒன்று சரியான விலை. நல்லா விலையை பற்றி கவலைப்படாத மக்கள் போய் சாப்பிட்லாம். அவ்வளோ விலையை பற்றி கவலைப்படுற மக்கள் வந்து சாப்பிட முடியாது. சரியான விலை. என்ன ஒரு ஆஃப் தந்தூர் சிக்கனு, ஒரு தந்தூர் ரொட்டி, பட்டர் ரொட்டி வாங்குறது 1500 வந்துருச்சு. எல்லா ட்ரெஸ் எல்லாத்துக்கும் யூனிஃபார்மு. அந்த க்ளீன் பண்ணுறவங்களுக்கு யூனிஃபார்ம், பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு குத்தியில் அவர் வந்து க்ளீன் பண்ணுறவர். இவங்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to the AB travel and food Halal channel. இது வந்து நம்ம வீடியோவில் எல்லா இதுலையுமே திருக்குர்ஆன் வசனம் போடுவோம். திருக்குர்ஆன் வசனம் வந்துங்க உங்கள் உள்ளத்தில் உள்ள என்னென்ன கேள்வி இருக்குது அவ்வளோத்துக்கும் விடை இருக்குது. உங்கள் குர்ஆனை படிங்க, என்ன தமிழ்லேயே வந்திருக்கு. இந்த ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் என்னென்ன கொஸ்டின் இருக்கோ அவ்வளோத்தையும் குர்ஆனில் விடை இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுக்கு வந்து என்ன பாலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் பாலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பாலத்துலேருந்து நம்ம அந்த ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டுடைய ஏன்னா இரவு காட்சி தான் பார்க்குறோம். இப்போ எல்லோரும் பகல் காட்சி தான் போட்டிருக்காங்க, நம்ம வந்து இரவு காட்சி போடுறோம். இரவு காட்சி யாரும் போடல, நம்ம தான் இரவு காட்சி போடுறோம். பாலம் ஏற்கனவே இந்த பாலம் வீடியோலாம் போட்டிருக்கேன். இது வந்து ராமநாதபுரம் இந்த கீழக்கரை போகிற ரோட்டில் உள்ள ரயில்வே பிரிட்ஜு. ஆனால் ஒரு நல்ல ஒரு பெரிய பிரிட்ஜாக போட்டிருக்காங்க. சில ஊர் அந்த விருதுநகர்லாம் போயிருக்கேன், ரயில்வே பிரிட்ஜ் வந்து சிறுசாக இருக்கும். இது நல்ல பெரிய பிரிட்ஜு, நல்லா ஒரு ரெண்டு சைடு ஒரு நடக்கிற மாதிரி நல்ல பெரிய பிரிட்ஜாக போட்டுருங்க, நீட்டான பிரிட்ஜு. இங்கிட்ட வந்து இதான் அந்த பெருசாக தெரியுதுல இந்த பிரிட்ஜிலே பெரிய செவர் மாதிரி. இங்கிட்டு தான் ரயில்வே. அந்த எல்லோ கலரில் ஒன்று தெரியுது பாருங்க, லைட்டு மாதிரி, அதுதான் ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டு. ஆனால் கண்ணில் அழகாக தெரியுது பாருங்க. பாருங்கள், அந்த கண்ணு வந்து எவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜிங்க. மனிதன் அதாவது படைச்சவனை அறியணும்னு சொன்னால் அவனுடைய படைப்புகள் அறிஞ்சால் போதுங்க. கண்ணை மட்டும் ஒன்றே போதும். நம்ம வந்து நம்ம படைச்சவன் இறைவன் ஒருவன் தான். வானம் பூமி அனைத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் தான். அவனை தான் அரபியில் அல்லாங்கிறோம், தமிழில் கடவுளுங்கிறோம், ஹிந்தியில் பகவான் சொல்கிறோம். என்ன ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு கடவுள் இருக்க முடியாது. அப்போ இந்த இதே ஒரு அத்தாட்சி பாருங்கள், கேமராவில் சரியாக தெரியல, கண்ணில் அழகாக தெரியுது பாருங்க. ஜெய்தூன்னு அழகாக தெரியுது கண்ணில். ரயில்வே ஸ்டேஷன் இது. பாலத்திலேருந்து பார்த்தா தெரியும் ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து அந்த எல்லோ கலர் போர்டு தான் ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டு. பாலத்து பக்கத்தில் இருக்கனால அது கொஞ்சம் நல்ல ஒரு லுக்கு கொடுக்குது இந்த ட்ரெயின்.
ஜூம் பண்ணும்போது லைட் மட்டும்தான் இந்த ட்ரெயின் வருது பாருங்க. அந்த இது மட்டும் லோக்கோமோட்டிவ் மட்டும் கழட்டி விட்ருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த காட்சி தெரியுது. அந்த எல்லோ கலரில் ஒரு போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டுக்கு நியராக போய்கிட்டு இருக்கோம். அங்கே இன்றைக்கி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அதையும் சேர்த்து வீடியோ போட்டுருவோம் இன்ஷால்லா. நல்ல பாலம் நீட்டாக, நல்ல அழகான பாலம், அகலமான பாலம், நல்லா ராம்நாட்லேயே ஒரு நீட்டான பாலமாக வந்திருக்கு. அந்த கிட்ட கிட்ட வருது பார்த்தீங்களா அந்த எல்லோ போர்டு கண்ணில் வந்து அழகாக தெரியுதுங்க, ஜெய்தூன்னு தெரியுதுங்க. லோக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இறைவனுடைய படைப்புகள் அத்தாட்சி இருக்குது. படைப்பாளன் தான் இறைவன் அப்படின்னு நினச்சாவே ஆட்டோமேட்டிக்காக வானத்தை நோக்கி ஆகி போயிரும்ல. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, டே மேலே ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்காண்டான்னு சொல்கிறாங்க தெரியுமா? அது எந்த மதத்துக்காரங்க உள்ளத்தில் உள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், இறைவன் வானத்தில் தான் இருக்கான், வானத்திலிருந்து இங்கே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் இப்போ அந்த படைச்ச கண்ணை வச்சு அறிய முடியும், ஆஹா இறைவன் தான் இந்த கண்ணை படைச்சான், அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்ணில் அழகாக தெரியுது ஜெய்தூன்னு சொல்லி. இந்த கேமராவில் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கிறனால அது ஒரு சரியாக தெரியல பாருங்க. ஏன்னா பயங்கரமான லைட்டிங் போட்டிருக்காங்க, சரியான பிரைட்டு, சரியான லைட்டு. இந்த பாலத்துக்கு இறக்குற இடத்துல தான் இருக்குது ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டு. நம்ம பாலத்துலேருந்து ஒரு காட்சியை போட்டிருக்கோம். மேலே தான் ஜெய்தூன் எழுதியிருக்காங்க, இங்கே ஒரு ஜெய்தூன் எழுதியிருக்காங்க. இப்போ ஜூம் பண்ணி பார்ப்போமா, தெரியும் பாருங்க நீட்டாக. இது பார்க்கிங், அந்த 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 இடம் போகுது பார்த்தீங்களா? இந்த ரெஸ்டாரண்ட்டு நேராக போனால் பழைய பஸ் ஸ்டாண்டு. இந்த மேலே 2 ஃப்ளோர் இருக்குல்ல, அது ஓப்பன் பண்ணலை. அங்கேயும் வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க போல. கீ ஃப்ளோர் மட்டும் தான் ஓப்பன். இந்த நேர் ரோடு போகுது பார்த்தீங்களா, அது வந்து பைக் போகுதுல, அது வந்து சின்ன கடை போகிற ரோடு. சின்ன கடையிலேருந்து ஷார்ட்கட். இந்த இடத்துல பைக் அது கார் வந்து ஒரு சைடு உள்ளே வந்து ஒரு சைடு வெளியே போகிறாப்புல, ஃப்ரண்ட்டில் வெளியே போகிறாப்புல செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கீழே வந்து ராமேஸ்வரம் போகிற பஸ்ஸுகள் பூரா போகும் கீழே நேரம். பார்க்கிங்கில் 4-5 வண்டி நிற்கிது. இந்த தெரியுது பாருங்க, ஜூம் பண்ணோன்னு தெரியுது பாருங்க, ஜெய்தூன் தெரியுதா? மேலே ரொம்ப பிரைட் போகல, கீழே ஓரளவு தெரிஞ்சிருச்சு ஜெய்தூன்னு தெரியுது. இல்லை பயங்கரமான லைட்டிங்கு, பயங்கர பிரைட்டு. எங்கே இருந்தாலும் நம்ம கண் பார்வையில் அழகாக தெரியுது. இந்த வண்டி நிப்பாட்டி இறக்கி விடும்போது கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது இந்த இடத்துல கொஞ்சம்.
அது வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கடை ஒரு நீட்டான ஹோட்டல். மதுரையில் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப காஸ்ட்லி தாங்க. ப்ரைஸை பற்றி கவலைப்படாதவங்க சாப்பிட்லாம், ப்ரைஸை பற்றி கவலைப்படுறவங்க சாப்பிட முடியாது. ஏன்னா பயங்கரமான ரேட். அதுமாதிரி ஜிஎஸ்டி 3.3% போடுறான், 7%. இங்கே ராம்நாட்டில் எந்த ஹோட்டலுமே ஜிஎஸ்டி நான் கட்டின மாதிரி ஞாபகம் இல்லை. இங்கேயும் ஜிஎஸ்டி போடுறாங்களா என்னென்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். கீழே பார்க்கிங் கிடையாது, கீழே வந்து என்னன்னு தெரியலை. பார்க்கிங் வந்து இந்த சைடு லெஃப்டில் இருக்குது பார்க்கிங். இப்போ மேலே போய் சாப்பிட்றோம். எப்படி ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த வெயிட்டர் சோபா, இந்த வெயிட் பண்ணுறவங்க, அந்த ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல்லாக இருக்குல்ல, அதில் வெயிட் பண்ணுறவங்களுக்கு சோபா மாதிரி போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஜெய்தூன் போட்டுருக்குல உள்ளே நல்லா லைட்டிங் செட்டப்லாம் சூப்பராக இருக்காருங்க. டேபிள் எல்லாமே சூப்பர், நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நீட்டாக இருக்குது. இந்த ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களாம் சப்ளையரு. இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுருக்க போனால் க்ளீன் பண்ணுறவங்க, அவங்களுக்கு தான் தொப்பி. மதுரையிலும் இதே மாதிரி தாங்க, ஜெய்தூன்னு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. ஆனால் தண்ணிலாம் காசு தான், எதுவுமே ஃப்ரீ கிடையாது. தண்ணி ஒரு தண்ணி பாட்டில் வச்சுருவாங்க, அதுக்கும் காசு, எதுவுமே ஃப்ரீ கிடையாது. நல்ல லைட்டை பற்றிலாம் நல்ல லைட் செட்டிங் சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம ரெண்டாவது நாள் போனோம், அதனால் welcome drink. அது welcome ட்ரிங்க்னா என்ன ட்ரிங்க்குன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, போனவங்க தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. Welcome ட்ரிங்க்னு சொன்னாங்க. டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியல. இல்லை கேரளா என்ன வச்சுருக்கான்னு தெரியல. சரி, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் என்ன ட்ரிங்க்கு தெரிஞ்சவங்க போனவங்க சொல்லுங்கள். இது வந்து மெனுங்க, ஜெய்தூன் ரெஸ்டாரண்ட்டுடைய மெனு. என்ன அதோட ப்ரைஸ்லாம் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டிருங்க பாருங்கள். ப்ரைஸ் என்ன, இப்போ நீங்கள் வந்து எதை செலக்ட் பண்ணி சாப்பிடலாம் வீட்டில் இருந்தே முடிவு பண்ணிட்டு வர்ற மாதிரி ஃபுல்லாக நான் ப்ரைஸை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதுலேயே நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். வீட்டிலேருந்து வரும்போது இங்கே வந்துட்டு இது கூட இருக்குது அது கூட இருக்குன்னு டென்ஷன் ஆகிற பதில் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே நீங்கள் செக் பண்ணி இது இது சாப்பிடுவோம் இது இது சாப்பிடுவோம்னு சொல்லி நீங்கள் இதுக்கு முடிவு பண்ணிட்டு வந்துடலாம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. சாவர்மா ரோலு இது கொஞ்சம் பரவாயில்ல. புரோட்டா சாவர்மா இருக்குது, 110 ரூபா இருக்குது பாருங்க. இந்த இப்போ சாவர்மா மட்டும்தான் இங்கே கொஞ்சம் நார்மல் விலையாக இருக்குது. புரோட்டா சாவர்மா சூப்பராக இருக்குங்க. இப்போ போகிறவங்க இதை சாப்பிடுங்க, புரோட்டா சாவர்மா சாப்பிடுங்க, அருமையாக இருக்குது. 110 போட்டிருக்காருங்க, 110 parotta shawarma. Mexican shawarma roll வந்து 120. சாவர்மா வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. சிக்கன் ஐட்டம் தான் டாப் விலையாக இருக்குது எல்லாமே. பாக்கி வந்து தந்தூரி ரொட்டி என்ன அதெல்லாம் வந்து எல்லா கடையிலும் உள்ள விலை தான், 40 ரூபா 50 ரூபா. ஆனால் சிக்கன் அந்த ஐட்டம் தான் பயங்கரமான விலை. மினிமம் வந்து 700 ரூபா. ஃபுல் சிக்கன் வாங்கினா 700 ரூபா வருது. ஹாஃப் சிக்கன் வாங்கினா 350 ரூபா வருது. இது வந்து சாலடு பிடிச்சவங்களுக்கு அதுக்குரிய விலைகள் எல்லாமே போட்டிருக்கேன். நீ வீட்டிலேருந்தே முடிவு பண்ணி என் வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே முடிவு பண்ணிட்டு வந்துடலாம், இது இது சாப்பிடுவோம் இது இது சாப்பிட வேணாம்னு.
ஹுமுஸ் வந்து அங்கே ஃபேமஸ். இது வந்து தந்தூரி சிக்கனா என்னன்னு தெரியல. மைனஸ் நல்லா இருக்குங்க. அந்த மைனஸ் கொடுத்தாங்க. அது ஃபஸ்ட்டு செகண்ட் நாள் போனாலும் மைனஸ்க்கு ரூபா கேட்கல. இது வந்து கிரில் சிக்கன், பார்பிக்யூ சிக்கன். என்ன அதுக்கப்புறம் விலையை பார்த்துக்கிறீங்க. ஆப்கானி தஜாச்சுன்னு ஒன்று இருக்குது, மொராக்கன் பிபிக்கு ஒன்று இருக்குது, எஜிப்தியன் பிபிக்கு இருக்குது. ஏன்னா கத்தாரில் இருக்குது இவங்களுடைய பிரான்ச்சு. கத்தார் தான் மெயினு. அதனால் அந்த சவுதி டிஷ்ஷு பூரா அதிகமாக இருக்குது. இதில் எல்லாமே அதிகமாக இருக்குது. Saudi dish, sea food item இருக்குது. அதனுடைய ரெண்டு படம் போட்டு வச்சுருக்கேன். இது தாவா கபாப். எல்லாமே சவுதி ஸ்டைலுங்க, எல்லாமே அரேபியன் ஸ்டைலு தான். அரேபியன் ஃபுட்டு மாதிரி தான் எல்லாமே. அந்த லெபனீஸு, மொராக்கன்னு அந்த ஐட்டங்கள் தான். அந்த டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறோம், கட்டாயம் போகலாம். என்ன ஹலால் தான் அது. என்ன அதனால் முஸ்லீம்கள் தைரியமாக போகலாம், ஒன்றும் பயம் இல்லை. ஜெய்தூன் பேரே வந்து முஸ்லீம் பேர் தானே, அதனால் ஹலால் தான், அதனால் தைரியமாக போகலாம். இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் ஹலால்னு, நீங்கள் ஒரு தடவை உங்களுக்கு என் பேச்சை நம்பிடுவோம், நீங்கள் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. இது கிரில்டு மிக்ஸு, தாவா பன்னீர். இது என்னமோ சிக்கனில் என்னமோ பண்ணியிருக்காங்க, சிக்கன்லேயே என்னமோ பண்ணியிருக்காங்க. என்னமோ இது என்ன டீட்டி என்னன்னு தெரியல, அதை படம் போட்டு வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல, ஆனால் படம் போட்டு வச்சுருக்காங்க. முன்பகுதியில் சைனீஸ் ஃபுட்டு பூரா இருக்குது. அதோடைய ப்ரைஸு சைனீஸ் சிக்கன் நிறையா இருக்குது. சில்லி லேம்பு ட்ரை ஃப்ரை இருக்குது. அப்புறம் ஃபிஷ் ஐட்டம் பூரா எல்லாம் சைனீஸ் தான். இது என்னன்னு தெரியல, படம் போட்டு வச்சுருக்காங்க, அதை அப்படியே காமிக்கிறேன். இது வந்து தந்தூர்னு போட்டிருக்காங்க. அப்போ தந்தூரி ஐட்டமாக தான் இருக்குது. தந்தூரி சிக்கன் இதான் வாங்கணும். ஜெய்தூன் சிப்பல் தந்தூரி சிக்கன் இதான் இந்த ஆர்டர் போடணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து விலை வந்து 350, ஆஃப் வந்து 350 ரூபாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு, ஃபுல்லு 700 ரூபா. இது வந்து கப்சா ஸ்டைல் இது. ஆனால் வாங்கலை நாங்கள். பின்ன சால் பிடிச்சவங்க சவுதி கப்சா விரும்பணுங்கிறவங்க சாப்பிட்லாம். இது சிசிலர்னு போட்டு, sizzler, Chinese Manchurian, chilli chicken, அது கூட ப்ரைஸு எல்லாமே போட்டிருக்கு, பார்த்துக்கிறேங்க.
நடத்துறாங்க ரியல் லைஃப்ல. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஆளுக்கு மட்டும்.
இந்தியன், இது பூரா Indian item. Fish curry masala, Indian item. Indian item 440, 550. Egg masala பாருங்க, எக் மசாலா ரோஸ் 190 ரூபா. பற்றில எக் மசாலானா சும்மா மசாலா போட்டு கிண்டுறது என்ன 190 ரூபா. ரெண்டு மட்டும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சில இது பயங்கரமான ரேட்டு. அரேபியன் ரைஸ், இந்த ரைஸ் ஐட்டம் அந்த இதெல்லாம் வரும் நினைக்கிறேன். இந்த கப்ஸா ஐட்டம், ரான் பிரியாணி, கோசி சமக், கோசி ருபியான், கோசி லகான், ஃப்ரைட் ரைஸு. ஃப்ரைட் ரைஸு 200 ரூவாய்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆனால் 140 மற்ற கடைகளில் 130 போடுறாங்க. 200 ரூவா. அது எப்படியும் மூணு ஒரு ஃபேமிலியில் 4 பேர் போனால் எப்படியும் 600 700 ரூவா கூட வரும் மற்ற கடையில் சாப்பிட்றதுக்கு. ஆனால் நல்லா நீட்டான ஒரு சாப்பாடு, நீட்டாக போனால் ஆனால் ருசியாக இருக்குது. ருசி வந்து குறை சொல்ல முடியாது, ருசியாக இருக்குது. கிளி பரோட்டா, அது என்னது கிளி பரோட்டா, சிக்கன் கிளி பராத்தா, பரோட்டாவுக்கு தான் பராத்தான்னு சொல்கிறேன். குபூஸ், இந்த குபூஸ் இருக்குது பாருங்கள், 25 ரூபா. சவுதியில் வாங்குவாங்கல்ல குபூஸ் 25. நூல் பராத்தா 45. சப்பாத்தி, தந்தூரி ரொட்டி, இதெல்லாம் பரவாயில்ல, 40 50 எல்லா கடையிலும் அதே ரேட்டு தான். ரொட்டி பேஸ்கெட்னு போட்டுருங்க, என்னன்னு தெரியல, 450 ரூபாயின்னு போட்டுருங்க. இது ஜூஸ் ஐட்டம் இருக்குது, fruit juice, milk shakes, soda item எல்லாமே இருக்குது. மொஜிட்டோ ஐட்டம் இருக்குது. ஐஸ்கிரீமு, ஃபலுடா, ஹாட் சிஸ்லர் எல்லாமே இருக்குது. ஆனால் ப்ரைஸும் போட்டிருக்கு, பார்த்துக்கிறேங்க. குனாஃபான்னு ஒன்று இருக்குது. முடிஞ்சு வச்சு. அதுதான் ஜொமேட்டோ எல்லாமே டோர் டெலிவரி இருக்குது. ஜொமேட்டோ இன்னைக்கு இந்தியா கத்தார் மட்டும் குத்தில, கத்தாரத்தில் தான் ஃபஸ்ட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க போல். வெளியே வந்துட்டோம். இந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே அந்த இடம் இருக்குது பாருங்கள். நல்லா நீட்டான ஒரு ஃபுல் டெக்கரேஷனுங்க. லைட்டிங்லாம் பயங்கர பவராக இருக்குது. கிட்டக்க இருக்கனால ஜெய்தூன்னு தெரியுது, தூரமாக இருந்து எடுத்தால் தெரியாது ஜெய்தூன்னு. ஜெய்தூன்னு தெரியுது பாருங்க. நல்ல ஒரு டெக்கரேஷன் இருக்காங்க. இது வந்து பார்க்கிங், பக்கத்துலேயே பார்க்கிங் ஏரியா வருது. சின்ன கடையிலேருந்து வர்றவங்களுக்கு ஈஸி. என்ன பார்க்கிங் அந்த சைடு பார்க்கிங் வந்துட்டு இந்த சைடு வெளியே போகுது. இது ஃபுல்லாக கேஸுங்க. கேஸுக்குன்னு தனி செல்ஃப் போட்டு அந்த கேஸ் லைன் பூரா வெளியிலேருந்தே வருது. சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.